ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிராதః படந்தி பரமத்ரவிடః பிரபன்ன காயத்ரி மந்திரசதமஷ்டசிரஸ்கமச்சம் ஸ்ரீவைஷ்ணவாஸ்தவ பதாப்ஜ நிவிஷ்டபாவாஹ ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். காலை நேரத்தில் அன்றாடம் கூற வேண்டியதான நூற்றி எட்டு பாசுரங்கள் அடங்கிய பிரபன்ன காயத்ரி என்று போற்றப்படும் இராமானுச நூற்றந்தாதியை கூறியபடி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நிற்கிறார்கள். உம்முடைய திருவடிகளில் சிந்தனை வைத்தபடி உள்ளனர். ராமானுஜரே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.